Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க Rottukadai Thanni Chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் அதே சமயம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் வைக்கிற சட்னி ரெசிபிலையும் இதேமாரி சட்னி நம்ம பல பேர் வச்சுருப்போம். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன், புதுசாக செய்கிறவங்களா இருந்தால் பழகிக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு ரெண்டு பச்சை மிளகா க புட்டு போட்டிருக்கேன். நல்லா பெரிய பச்சை மிளகாவை ரெண்டு பச்சை மிளகா புட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம், இன்னுமே கூட சட்னி நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாடை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சட்னி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இட்லி இட்லி பஞ்சு மாதிரி ஊற்றிட்டு இந்த சட்னி வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு துண்டு இஞ்சி, சின்ன துண்டாக ரெண்டு துண்டு சேர்த்துருக்கேன். இது மாதிரி இஞ்சி சேர்க்குறப்போ நெஞ்சு கரிப்பு இல்லாமல் இருக்கும். சட்னியெல்லாம் சில பேர் ஊற்றி சாப்பிடும்போது நெஞ்சை கரிச்சிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துட்டோன்னா அந்த நெஞ்சு கரிப்பு இருக்காது. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பொட்டுக்கடலை ஒரு க நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். இந்த தண்ணி சட்னிக்கு வந்து பொட்டுக்கடலை மட்டும் போட்டு கூட செய்யலாம், தேங்காவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பொட்டுக்கடலை ரெண்டும் சேர்த்து செஞ்சுருக்கேன். ஒரு அரை கப்பு, இது வந்து நூறு கிராம் இருக்கும். இது வந்து முழு பொட்டுக்கடலை, உடைக்காத பொட்டுக்கடலை அப்படியே போட்டு சேர்த்துக்கோங்க. வதக்கி விட்டுக்கோங்க நல்லா. நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் நான் திருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா ஒரு கைப்பிடி அளவு இருக்கும், அதை நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும் இந்த தேங்காய் பூ. அப்போ தான் வந்து இந்த சட்னி வந்து நல்லா வாசமாக இருக்கும். நம்ம ஒரு கரண்டி எடுத்து ஊற்றி சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. இப்போ நீங்கள் காலையில் எட்டு மணிக்கு அரைச்சி வச்சிங்கன்னா பதினோரு மணி ஆனாலும் இந்த சட்னி கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் சட்னியெல்லாம் நார்மலாக அரைச்சி வச்சோம்னா டக்குன்னு கெட்டு போயிடும் ஒம்பது மணி ஆனாலே. ஆனால் இந்த சட்னி வந்து கெட்டு போகாது. இந்த வெயில் நேரத்துக்கு இந்த மாதிரி வதக்கிட்டு அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லிக்கு ஒரு சட்னி, சட்னிக்கு கொஞ்சம் இட்லின்னு மாற்றி மாற்றி வச்சு நம்ம சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பத்து இட்லி கூட சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அம்மியில் அரைச்சா எப்படி அரைப்போம், கொர கொரப்பாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ தாளிச்சிடலாம். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு டீஸ்பூனு, கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. அதுதான் இந்த சட்னிக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னா நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்து தாளிங்க. இந்த கருப்பு உளுந்து உடச்ச உளுந்து சேர்த்துருக்கேன் நான். ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துருக்கேன். அந்த க உளுந்து வந்து நம்ம அங்கங்கே வாயில் கட்டு கடிபடுறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். பல்லில் மாட்டிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தாளித்து செய்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். அங்கேக்கங்கே இந்த இட்லியில் ஒன்று ஒன்று கிடக்கும், எடுத்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை லைட்டாக புட்டுட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெயில் டைங்கிறதுனால அதிகமான காரம் சேர்க்கல. இதுக்கு நல்லா சரிக்கு சரி பச்சை மிளகா வச்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகா தான் வச்சேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். எதுக்கு நான் தண்ணி ஊற்றுனேன்னா அப்போ தான் நம்ம சட்னி ஊற்றினோன்னா அடி பிடிக்காது. அது நல்லா தாளித்து விட்டுட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதை நான் பொட்டுக்கடலை விழுதை நான் சேர்த்துருக்கேன். தண்ணி நான் ஒரு எப்போவுமே நீங்கள் வந்து சட்னி தாளித்து இந்த மாதிரி பொட்டுக்கெல்லாம் வச்சு அரைக்கிற த சட்னியில் வந்து டேரெக்டாக ஊற்றுனீங்கன்னா சட்டியில் அப்படியே பிடிச்சிக்கும். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச நம்ம விழுதை போட்டோன்னா வந்து இதை கட்டிப்படாது. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதுக்கப்புறம் இதை கொதிக்கலாம் விட வேணாம். தாளித்து விட்டுட்டு லைட்டாக சூடானோன்னே இறக்கி வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ முடிஞ்சிருச்சு சட்னி. Rottukadai Thanni chutney ready ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சட்னி. நீங்கள் வந்து இட்லியை நல்லா பஞ்சு போல் சுட சுட இருக்கணும் இட்லி. அதில் இந்த சட்னியை ஊற்றிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தேவாமிர்தமாக இருக்கும். இட்லி இட்லி முடிஞ்சோடனே சட்னி கொஞ்சம் வைப்போம், சட்னி முடிஞ்சோடனே ரெண்டு இட்லி வைப்போம். அந்த மாதிரி மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டே இருக்கலாம். வயிறு வாங்கிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல சில சமயம் இட்லி சாப்பிட்றப்போ. அது பாட்டி எத்தனை இட்லி சாப்பிட்டோன்னு தெரியாது, அந்த அளவுக்கு இட்லி சாப்பிட்டுட்டே இருப்போம். அந்த மாதிரி இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் சட்னி வச்சு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக சமைக்க பழகுறீங்க, எனக்கு சட்னியெல்லாம் வைக்க தெரியாதுக்கா அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த சட்னியெல்லாம் ட்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப நம்ம சேனலில் நிறைய சட்னி ரெசிபியெல்லாம் போட்டிருக்கேன். அதில் இந்த சட்னி சிம்பிள் சட்னி இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ரொம்ப பஞ்சு மாதிரி இட்லி, அதில் இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போதுமே இட்லி சுட்டோன்னு சாப்பிட்ருவேன், அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த தண்ணி ரெசிபி சட்னி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.